ஏப்ரல் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்களை தான் இப்போ பார்க்க போறோம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் தேதி ஏப்ரல்ல பார்த்தீங்கன்னா சந்திரன் சஞ்சாரம். சந்திரன் சஞ்சாரம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கடகத்துல நீச்ச பங்க ராஜயோகம். யாரு நீச்சம்னா செவ்வாய் நீச்சம். நீச்ச பங்க ராஜயோகத்துல 6ஆம் தேதி 7ஆம் தேதி இருக்க போகிறது. 8ஆம் தேதி சிம்மத்தில், 9ஆம் தேதி 10ஆம் தேதி எல்லாமே வந்து சிம்மத்தில் இருக்க போறது. 11 12 வந்து கன்னியில் இருக்க போகிறது. இது என்னன்னா மெயின் சமாச்சாரமே வந்து கன்னிக்கு தான் இந்த வாரம் ப்ராப்ளம் ஜாஸ்தியா இருக்கலாம். ஏன்னா வாரத்தோட இறுதி பகுதிகளில் சந்திரன் கேது சேர்றது கிட்டத்தட்ட 3 4 கிரகங்கள், அதுல 2 கிரகங்கள் குரூர கிரகங்கள், அதுல சனி சூரியன் ராகுலாம் சேர்ந்திருக்கிறது கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம். இவங்களுக்கெல்லாம் வந்து ஃபேமிலிக்குள்ள செம சண்டை சச்சரவு, தேவையில்லாத ப்ரெஷர், அந்யோன்யம் கெடுறது, அதே மாதிரி ஹெல்த் பிரச்சனை, ஒரு சில பேருடைய வீட்டில் கிட்னி சம்மந்தப்பட்ட பாதிப்பு, சில பேருடைய வீட்டில் சர்ஜரி, இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. மெயினாக இந்த ஒரு வாரத்தில் வந்து ஹாஸ்பிட்டல் தீ விபத்து, ரசாயன தொழிற்சாலைகள்ல தீ விபத்து, அதே மாதிரி ஏதாவது உணவகத்துல பெரிய தீ விபத்து, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அசம்பாவிதங்கள் நிறைய நடக்கும் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகள். ஓகே, யாருக்கெல்லாம் இந்த வாரம் பரவாயில்லையா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மெயினா நீச்சபங்க ராஜயோகம் அடைக்கும் பொழுது ஆல்மோஸ்ட் 3 நாள் 2 நாள் ரொம்ப பெரிய வெற்றியை கொடுக்கும். அதுலயும் மெயினா துலாம் ராசி, கும்பராசி, மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்கு. ஒரு பெரிய வெற்றியை நீங்க பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மீனத்துக்கு, விருச்சிகத்துக்கு, கடகத்துக்கு விட்டு கொடுத்து போனா எல்லாத்தையுமே சாதிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபார்முலா அண்ட் அப்ளிகேஷன் பண்ணோம்னா ரிஷபத்துக்கு, மகரத்துக்கு நல்லா இருக்கு. செலவுகள் இருந்தாலும் படிப்படியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் சிம்மம் தனுசும் இருக்கு.
மேஷமும் உண்டு. இந்த வருஷத்திலேயே இறுதி வாரம் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு, விஸ்வாவசு வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Advance happy new year, Tamil new year. எல்லாருக்கும் இந்த வருஷம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பிரச்சனைகள்ல நீங்கள் வெளியே வரணும், சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷம் எப்பவுமே உங்க வாழ்க்கையில் இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் 2 நாள்லயே வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள் எல்லாமே நடக்கும். பேங்க்கு, சென்ட்ரல் பேங்க், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்க பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நடக்கும்னா தாராளமாக நடக்கும். நிறைய பேருக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே தாராளமாக நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. லாஸ்ட் 2 நாள் மட்டும்தான் வயிறு பிரச்சனை, கடன் பிரச்சனை, சித்தி அல்லது அத்தைக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ, நிறையா தூங்க முடியாம டிஸ்டர்பன்ஸ், இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனமா இருக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருக்கு. இன்ஃபேக்ட் மேஷத்துக்கெல்லாம் அருமையான டைம் பீரியட். என்ன வேணுமோ எல்லாம் நடக்கும். விரயத்துல போய் இவ்வளோ கிரகம் உட்காந்துருக்கு. அதனால சளி தொந்தரவுகள், இன்ஃபெக்ஷன், ரேஷஸ், கோல்டு இந்த மாதிரிலாம் ட்ரபிள் கொடுக்கும். மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா பெரிய இஷ்யூ கிடையாது. என்ன பண்ணலாம்? கபாலீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, 70-70 நல்லா இருக்கு. ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் 2 நாட்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளை தேடி கொடுக்கிறது. இளைய சகோதரன் சகோதரி வழியே நல்ல விஷயம். விற்காத வீடு, விற்காத நிலம், விற்காத எந்த விஷயமா இருந்தாலும் வித்து தள்ளிடுறீங்க, பெரிய பணம் வரும். இடமாற்றம் கண்டிப்பா இருப்போம், டிரான்ஸ்ஃபர் ஏற்படும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வீடு விற்கிறது மட்டும் கிடையாது, ரெண்ட்டுக்கு வேற இடத்துக்கு போகணும்னாலும் தாராளமாக போகலாம். நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூ வந்தோன்னா அது சரியாகும். ஸோ பேசிக்கலி இந்த வாரத்தில் முதல் 2 நாள் டாப் கிளாஸ், அடுத்தப்புறம் 2-3 நாள் நல்லா இருக்கு. லாஸ்ட்டு 2 நாள் மெயினாக 11, 12, 12 இந்த 2 நாள் மட்டும் மெயினாக மானசீகமான பிரச்சனைகள், நெஞ்சு எரிச்சல், குழந்தைகளுடைய ஹெல்த்தில் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, மனசு ஒரு மாதிரி டவுனாக இருக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறது, அதனால உடம்புல வந்து பிக்கம், இதெல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கு. கவனமாக இருக்கணும். தேவையில்லாத கவலைகளை விட்டு தள்ளிட்டு நல்லா இருங்க. என்ன பண்ணலாம்னா குருவாயூர் கிருஷ்ணனை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனம், வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனகுடும்ப வாக்குஸ்தானத்துல நீச்சபங்க ராஜயோகம் அடையக்கூடிய அற்புதமான வாரம். முதல் 2 நாள்லயே நல்ல பணம் வரும். சந்தோஷமான விஷயம். நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் நடக்கும். பெரிய பணம், பெரிய ஒரு விஷயம். நிறைய பேருக்கு ட்ரெஷரியில ஃபினான்ஸ்லாம் வேலை கிடைக்கும். நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் நீங்க மாறும். அரசியல் சாணக்கியனாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் 2-3 வாரம் சூப்பராக இருக்கும், 2-3 நாள் நல்லாயிருக்கும். லாஸ்ட் இருக்க மெயினாக 12ஆம் தேதி 11, 12, 13 அந்த டைம்லாம் வீட்டில் அம்மாவுடைய ஹெல்த் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேருக்கு நெஞ்சு சம்மந்தப்பட்ட, அதாவது மார்பகம் சம்மந்தப்பட்ட, செஸ்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்குது, கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்துலையுமே வீட்டில் தேவையில்லாத சண்டை சச்சரவு, வீட்டில் நிறையா செலவு, சில பேருக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கும். எந்த விதத்துலையுமே உங்கள் பிளானை வெளியே டிஸ்க்ளோஸ் பண்ணாமல் இருங்க, நல்லா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இந்த திருட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. மெயினாக நீங்கள் ஏன் கவனமாக இருக்கணும்னு சொல்ல வரேன்னா, 2 கிரகங்களுமே பேடு. சந்திரனும் கேதுவும் ரெண்டுத்துக்குமே டைரக்டா சுக்கிரன், புதன், சூரியன், சனி இவ்வளோ கிரகங்கள் வந்து பார்வை கொடுக்கறதுனால அது கொஞ்சம் பாதிப்புக்குரிய ஒரு விஷயம். அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் பொருளாதாரம் ரெண்டுமே சேர்ந்து 75% நல்லா இருக்கு. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு ராசி லக்னத்திலேயே நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறது. முதல் 2 நாட்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாம் நடக்கும். வெளியூர், வெளிநாடு எல்லாம் நடக்கும், சகலமும் நடக்கும். வீடு விற்கிறது, வீடு வாங்குறது, நம்ம கையில ஆட்சி வர்றது, ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் வர்றது, பெரிய ஒரு போஸ்டிங் வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். பேராதரவு, ஒரு ஆதரவு ரெண்டு ஆதரவுலாம் இல்லை, பேராதரவுக்குரிய விஷயங்கள்லாம் சாதாரண நடக்கும். பெரிய வெற்றி, அசாத்தியமான செயல் எல்லாமே உங்களால எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படுகிறது. முன்னேற்றங்கள் இன் எனி ஃபார்ம் அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு நடக்கும். அதான் விஷயம். முருகப்பெருமானை மட்டும் பிடிச்சா போறோம், உங்களுக்கு அபாரமா இருக்கு. 3ஆம் இடத்துல பொதுவா அந்த கேதுவும் சந்திரனும் சேருவது, 4 கிரகங்களுடைய பார்வை, அதுல 2-3 கிரகங்கள் சரியில்லை. இந்த மாதிரிலாம் பார்வை கொடுக்கும் பொழுது என்ன ப்ராப்ளம்னா, கழுத்து, நரம்பு இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். மனசு கெடும், ஒரு மாதிரி மென்டல் டிஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இனிமேலையும் நான் இருக்கணுமா இந்த மாதிரிலாம் திங்க் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் விஷயம், ஜீவனை உற்பத்தி பண்ணக்கூடிய ஸ்தானம் கடவுளுக்கு நிகரான அப்பாவிற்கு மட்டுமே உண்டு. எடுக்கக்கூடிய ஸ்தானம் அப்பாவிற்கு நிகரான கடவுளுக்கு மட்டுமே உண்டு. அதை விட்டு வேற என்ன பண்ணாலும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அதனால வந்து தயவுசெய்து விசித்திரமான எண்ணங்கள்லாம் வேணாம். 2 நாள் 3 நாள் டவுனா இருக்கும், அவ்வளவுதான். நல்லா உட்காந்து சுவாசம் உள்ள விட்டு வெளியே எடுத்து லைக் மோரர்லெஸ் ஒரு தியானம் மாதிரி பண்ணீங்கன்னா நல்லா இருப்பீங்க. வேற எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க நல்லா சூப்பரா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பிரயாணத்தில் கவனமா இருங்க, அவ்வளவுதான். மற்றபடி உங்களுக்கு எந்த நெகட்டிவிட்டியும் நடக்காது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியா நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 60, பொருளாதார ஏற்றம் என்பது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஏற்றத்தை கொடுக்கும்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய பணம், பெரிய பாக்கிகள், விட்டு போன பணம், விட்டு போன நிலம், விட்டு போன வீடு, விட்டு போன அபார்ட்மெண்ட், இதெல்லாம் உங்கள் வசமாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். அது வரைய ஸ்தானத்திலே சந்திரனும் சனியும் சேருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. அதே மாதிரி ராசி லக்னத்துக்கு சந்திரன் வரும்பொழுதும் பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. வண்டி வாகனங்கள், சில பிரயாணங்கள்ல லைட்டா ஒரு டென்ஷன் இதெல்லாம் தான் இருக்குமே தவிர பெரிய விஷயங்கள் ஒன்றும் நடக்காது, நெகட்டிவாக நடக்காது. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் 4 கிரக பார்வை இருக்கு. ஸோ மெயினாக வந்து குடும்பம் தான் சஞ்சலம் கொடுக்கும். குடும்பத்துல தேவையில்லாத செலவு, சண்டை சச்சரவு, பிரிவு, இந்த மாதிரி விஷயம்லாம் ஒரு 2-3 நாளைக்கு சரியில்லை. ஓப்பனாகவே சொன்னா சரியில்லை. கொம்புன்னு கப்புச்சுப்புன்னு இருக்கணும். கேது இருக்கும்போது நம்ம பேசினா அது பெருசா வெடிக்கும். எப்படின்னா ஊசி பட்டாசுக்கு திரி பார்த்தா சின்னதா இருக்கும். அந்த திரியை கிள்ளி விட்டு லைட்டா பற்ற வச்சிங்கன்னா போதும், ஊட்டி பட்டாசு மட்டும் கிடையாது, லக்ஷ்மி பாம்பே வெடிக்கும். அந்த அளவுக்கு உங்க பேச்சுல வந்து வீரியம் இருக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்து செயல்படுத்துவது நல்லது. கோபம் இல்லாமல் இருப்பது நல்லது. ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் 75, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் ஏற்றத்தை கொடுப்பார். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த்து, வெல்த்து எல்லாத்துலயுமே கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா முதல் 2 நாள் நல்லா இருக்கு. லாபஸ்தானத்துல சந்திரமங்கல யோகம் இருக்கிறதுனால ஃப்ரெண்டு மூலியமா பெனிஃபிட்டு, மூத்தவங்க மூலியமா பெனிஃபிட்டு, உயர் பதவிகள் எட்டக்கூடிய பிராப்தம், என்ன நினைக்கிறீங்களோ நடக்கும், அபாரமா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அலைச்சல், ஒரு டென்ஷன், ஒரு கவலை. அதுக்கப்புறம் ஹெல்த்து, வெல்த்து எல்லா விஷயத்துலையுமே லாஸ்ட் 2 நாள் மட்டும் கவலையா இருக்கு. மெயின் தான். நீங்க என்ன பண்ணலாம், பெருமாளை வந்து சாட்சாத் நமஸ்காரம் பண்ண, துளசி தலானி, அதாவது துளசி மாலையை கொண்டு போய் போட்டு வணங்கிட்டு வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பா நல்ல விஷயங்கள் நடக்கும். சந்தோஷம்னு சொன்னா 75, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை, தொழில், அந்தஸ்துகள், உத்தியோக வியாபாரத்துல சம பீக்கு, பீக்குன்னா பீக்கு, அந்த அளவுக்கு பீக்கு. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் அந்த அளவுக்கு வலிமையா இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். தொழில வெற்றி, வீரியம், விஜயம் எல்லாம் நடக்கும். சர்வமும் நடக்கும். உங்களுக்கு ஒன்லி திங் நீங்க எடுத்து பண்ணா போதும், அது முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லாபஸ்தானம் 11ஆம் இடத்துக்கு சந்திரன் வர்றது இன்னியும் வெற்றியை கொடுக்கும். ஆனா வரையஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கூடிய சந்திரன் கேதுவுக்கு 4 கிரகம் பார்வை கொடுக்குது. நிம்மதி போயிருங்க சுத்தமா. லாஸ்ட் 2 நாள் அலைச்சல், டென்ஷனு, கோவம், வாந்தி, வயிறு, இந்த allergic reaction, food infection, food poisoning இதெல்லாம் நடக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது தான் பெட்டர். எந்த விதத்துலையுமே டென்ஷன் ஆகாம கோவப்படாம இருந்தா உங்க லைஃப்ல உங்களுக்கு என்ன வேணுமோ நடக்கும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்க.
ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாதிராஜர், ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்துல சந்திரமங்கல யோகம். வெளியூர், வெளிநாடு பிரயாணம், இந்த மாதிரி பல சமாச்சாரங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த விஷயத்துக்கு பொறுமையா நீங்க செயல்படுத்தணும், பொறுமையா ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்குலாம் தட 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 தடன்னு நடக்கும். அது முதல் 2 நாள்லயே உங்களுக்கு ஷோ காட்டிரும், சூப்பரா இருக்கும். பெரியவங்க சொத்து, பூர்வீக சொத்து, முன்னோர்கள் சொத்து, என்னென்னலாம் வேணுமோ அது எல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு தொழில மேன்மையை கொடுக்கிறார், அயல்நாட்டு பயணத்தை கொடுப்பார், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இன்க்ரீஸ் பண்ணுவார், பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கொடுப்பார், எல்லாம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய கேது சந்திரன் டைரக்டா 4-5 கிரகம் பார்வை இருக்கனால இன்வெஸ்ட்மெண்ட் கரையும். பணம் கண்டிப்பா நம்ம கொடுக்கற மாதிரி வரும். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் பத்தாதுங்கிற மாதிரி நிலைமை இருக்கும். அதனால என்னன்னா நான் ஒண்ணுதான் சொல்லுவேன், அந்த டைம் பீரியட் தயவுசெய்து எந்த நண்பனையும் நம்பாதீங்க. யாருமே உருப்படி கிடையாதுங்கிற மாதிரி தான் இருக்கு. யாரை ரொம்ப நம்புறீங்களோ அவன் தான் ஏமாத்துவான். ஸோ இந்த டைம் பீரியட் இதை மட்டும் பார்த்துங்க, என்ன நினைச்சாலும் சரி ரொம்ப அற்புதமான ஒரு லைஃப் டைம், லைஃப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே இருக்கும். மிகுந்த லாபத்தையும் அபாரமான திருப்தியும் மன நம்பிக்கையும் இருக்கும் பொழுது எந்த பாதிப்பும் கொடுக்காது. என்ன பண்ணணும்னா சந்திரன் அப்படிங்கிறது பால், தயிர், வெண்ணெய், நீர் அபிஷேகம் பண்ணணும். யாருக்குன்னா விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணணும். அவங்களுடைய வீட்டுல இருந்து இடது பக்கம் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு பண்ணீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு எல்லாம் நடக்கும், சூப்பரா இருப்பீங்க. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, 80% நல்லா இருக்கு. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில்ல முடக்கம், தொழில்ல பிரச்சனை, தொழில்ல சிக்கல், சில பேருக்கு கேஸ் கூட நடக்கும். அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்துல சந்திரமங்கல யோகம்ங்கிறது இன்சூரன்ஸ் பணம் வரும். சில பேருக்கு வேற எதிர்பார்க்காத ஒரு பணம் உள்ள வரக்கு சான்ஸ் இருக்கு. பொருளாதாரத்துல திடீர் பணம் வரும், சிக்கல்கள் எது இருந்தாலும் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். பாக்கியஸ்தானத்துக்கு சந்திரன் வர்றது, ராகு கனெக்ஷன் இருக்கனால வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்ல கவனமா இருக்கணும். கோபதாபங்களை அவாய்ட் பண்றது நல்லது. எப்படி பார்த்தாலும் தொழில தான் முடக்கம், தொழில தான் டென்ஷன், வேலையில தான் டென்ஷன், அடி வயிற்றுக்கு கீழே கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன் ஆகும், இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கவனம் தேவை. ஆனா குரு பார்வை இருக்கனால பெரிய பாதிப்புகள் கொடுக்காமல் இருக்கலாம். ஆனா 4 கிரகம் மாத்தி மாத்தி அடிக்குதுங்கிறது தான் உண்மை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், மெயினான தெய்வங்கள்ல காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, 80% நல்லா இருக்கு.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்துல சந்திரன் கேது இவ்வளோ பார்வை உட்கார்ந்துருக்கு. ஹெல்த் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா மறைமுகமா நம்ம விட்டு கொடுத்து போறதுதான் நல்லதுன்னு நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னா. ஏன்னா அடிவயிறு, உஷ்ணம், ஹிரண்யா, கிட்னி ஸ்டோன் இதெல்லாம் கண்டிப்பா ப்ராப்ளம் கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு பயணங்கள்ல தடை கொடுக்கலாம். வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்லையும் பிரச்சனை கொடுக்கலாம். இதெல்லாம் இந்த வாரத்தோட இறுதி. ஆனா இந்த வாரத்தோடைய ஆரம்பம் சூப்பரா இருக்கும். ஆரம்பம் பட்டாசா இருக்கும், பிரச்சனையே கிடையாது. எல்லாமே உங்கள் வசமாகும். வீட்டுல நிறைய பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் மாறுறது எல்லாமே நடக்கும். சில பேருக்கு கெமிக்கல் பேலன்ஸ் பண்றவங்க எல்லாம் நல்லா இருக்கும். கெமிக்கல் வியாபாரம் பண்றவங்க நல்லா இருக்கும். கட்டுமானத்துறைகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல பணம்லாம் விற்று ஈஸியாக கைக்கு பணம் வரும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அசாத்தியமான வலிமையும் பெரிய மேன்மையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான டைம் பீரியட். எந்த விஷயத்தையுமே நீங்க பிளான் பண்ணி ஜெயிக்கணும்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். பொறுமையா இருந்து செயல்படுவது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இன்ஃபேக்ட் சந்தோஷம் அப்படிங்கிறது 70, பொருளாதார ஏற்றம் 65. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், சில பேருக்கு யூரினரி பிளாடர், சில பேருக்கு கிட்னி சம்பந்தப்பட்ட பாதிப்பு, சில பேருடைய வாழ்க்கையில இரவு நேரத்துல ஃபுல்லா பயணம், சம்டைம்ஸ் மன வருத்தம், இதெல்லாம் வந்து லாஸ்ட் 2 நாள் மட்டும் ஆட்டத்தை காட்டும். ஆனா அதுக்கு முன்னாடி இருக்கிற 5 நாளும் சூப்பர். 5க்கு 5மே சூப்பர். பெரிய பணம் வருது, வேலையில நிரந்தரமா வேலை கிடைக்கிறது, நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாபே கிடைக்கும். சில பேருடைய வாழ்க்கையில ஹாஸ்பிட்டல்ல பெரிய பிளேஸ்மெண்ட்ல உட்காருவீங்க. சில பேரோட வீட்டுல இடத்த வித்து பணம் வர்றது. என்ன விஷயம் நீங்க பிளான் பண்றீங்களோ அது நடக்கும். பொறுமையா இருந்து செயல்படுத்துறது எல்லாமே சூப்பர் நடக்கும். கோபம், தேவையில்லாத பகை, பிரச்சனை, இது எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட்டு நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது நடக்கும். சிம்பிளா சொல்லணும்னா எல்லாமே கரெக்டா ஆஸ் பர் பிளான் நடக்கும். லாஸ்ட் 2 நாள் சொல்றேனே, 11, 12, 13, அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. மெயினாக இந்த மாதிரி டைம் பீரியட்ல இரவு நேரத்துல பயணம், கோபம், ஆக்ரோஷம் இதெல்லாம் விட்டு தள்ளிட்டு நல்லா இருக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க. அவ்வளவுதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மீன ராசி இந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்துக்கு நேரடி பார்வை. லக்னத்திலேயே எவ்வளவு பிரச்சனை உட்காந்துருக்கு. மைண்டு ஃபர்ஸ்ட் கிளாரிட்டி வராது. தேவையில்லாத கோபம், தேவையில்லாத டென்ஷன், அனாவசியமான எல்லா விஷயத்துலையுமே மற்றவங்களை தப்பான கண்ணோட்டத்துல பார்க்கறது, சண்டை போடணுங்கிற நேச்சர் ஆரம்பிக்கிறது, குத்தம் கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி மனசு ரொம்ப டவுன் ஆகிறது. அதுக்கு தகுந்த மாதிரி 7ஆம் இடத்துக்கு வேற இந்த மாதிரி பிரச்சனை, வயிறு பவுல் ப்ராப்ளம், சரியா செரிமானம் ஆகாம எல்லாம் போய் மண்டைக்கு அரைக்கும். நல்லா தியானம் பண்ணுங்க, நல்லா வாக்கிங் போங்க, வீடே சந்தோஷமா இருக்கும். நீங்க மனசுல இருக்கக்கூடிய தெம்பை இழந்துட்டீங்கன்னா எந்த பிரயோஜனமும் கிடையாது.
சரணாகதிங்கிறது பெருமாளுக்கு மட்டும்தான் சரணாகதி. பெருமாளுக்கிட்ட மனசார வணங்குங்க. அடுத்த வருஷம் எல்லாமே நல்லா இருக்கும். நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்க ஃபேமிலியும் நல்லா இருக்கும், எல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்கும். சந்தோஷம் அப்படின்னு சொல்றது 65, பொருளாதார ஏற்றமும் சரி 65. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், முக்கியமான தெய்வங்கள்ல பெருமாள் அரங்கநாயகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஸோ இந்த வாரம் எல்லாத்துலயுமே எல்லாத்துக்குமே நல்லது நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.